வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் நான்கு புதன்கிழமை மாலை ஆய்வறிக்கை. வானிலை அமைப்பு. ஏற்கனவே தமிழ்நாடு கடந்த பெஞ்சல் புயலின் செயலிழந்த பகுதி மீண்டும் தீவிரமடைந்து ஏடன் வளைகுடா பகுதியை நோக்கி நகர்ந்து சென்று கொண்டிருக்கிறது. இதனிடையே வரக்கூடிய ஐந்தாம் தேதி தமிழ்நாட்டின் கரையை நெருங்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட அந்த நிகழ்வு செயலிழந்து வளிமண்டல சுழற்சியாக இலங்கை மற்றும் குமரி கடற்பகுதியை நோக்கி நகர இருக்கிறது. தற்பொழுது கிழக்கு காற்று அரபிக்கடல் நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது. கிழக்கு காற்று அரபிக்கடலில் பயணித்துக் கொண்டிருக்கூடிய நிகழ்வு கிழக்கு காற்றை ஈர்ப்பதன் காரணமாக தற்பொழுது மழைப்பொழிவு தமிழ்நாட்டிலே ஆங்காங்கே அச்ச உணர்வை ஏற்படுத்தும் வகையில் பொழிந்து கொண்டிருக்கிறது. அதாவது புயல் பாதித்த பகுதிகளில் திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டில் தொடங்கிய மழை, சேத்துப்பட்டுக்கு அருகில் சுற்றுவட்டார பகுதியில் தொடங்கிய மழை, அதே போல் திருவந்திபுரம் மேலும் உத்திரமேரூர் பகுதியில் தொடங்கிய மழை தற்போது போலூர் மற்றும் செங்கம் பகுதியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. செங்கம் பகுதி ஏற்கனவே மழை பாதிப்பதால் ஊத்தங்கரை அச்ச உணர்விலே இன்னும் வடியாமல் இயல்பு நிலை திரும்பாத நிலையில் இன்றைய மழைப்பொழிவு ஊத்தங்கரை பகுதியை நோக்கியும் நகர்ந்து கொண்டிருக்கிறது. சுமார் ஒரு ஏழரை மணிக்குள் ஊத்தங்கரை பகுதிக்கு வரலாம் வரலாம் தற்பொழுது போலூர் பகுதிகளில் பொழிந்து கொண்டிருக்கிறது. மேலும் டெல்டா மாவட்டங்களில் தொடங்கிய மழை மாலை நீடாமங்கலத்தில் கனமழை பொழிவு கொடுத்தது. கொரடாச்சேரி, நீடாமங்கலம் கொடுத்து அந்த மழைப்பொழிவு தற்பொழுது மேற்கு நோக்கி நகர்ந்திருக்கிற நிலையில் தற்பொழுது கும்பகோணம், அதாவது அரியலூர் மாவட்டம் அரியலூர் மற்றும் பலூர், திருமானூர், திருவையாறு, தஞ்சாவூர், அதாவது தஞ்சாவூர் அரியலூர் அரியலூர் சாலை முழுவதுமே நல்ல கனமழை, குறிப்பாக பழூரை மையமாக வைத்து கனமழை பொழிந்து வருகிறது. மேலும் பார்த்திங்கன்னா டெல்டா மாவட்டங்களில் புதுக்கோட்டை மாவட்ட எல்லை ஓரம் ஒரத்தநாடு பட்டுக்கோட்டை இடைப்பட்ட பகுதியில் மழை உருவாகி அந்த மழைப்பொழிவு பட்டுக்கோட்டைக்கு வடக்கு புறமாக தற்பொழுது அந்த கந்தர்வ சாரி கந்தர்வக்கோட்டை பகுதியை நோக்கி நகர்கிறது. கந்தர்வக்கோட்டைக்கு தெற்கு புறமாக, ஒரத்த நாட்டிற்கு தெற்கு புறமாக நகர்ந்து கொண்டிருக்கிறது. மேலும் மழைப்பொழிவுகள் ஆங்காங்கே ஆங்காங்கே திருச்சி மாவட்டம், அதாவது புதுக்கோட்டை மாவட்டம் கீரனூர், திருச்சி மாவட்டம் மணப்பாறை இடைப்பட்ட பகுதியில் மழைப்பொழிவு. இந்த மழைப்பொழிவு எல்லாம் மேற்கு நோக்கி நகரும். அது எது வரைக்கும் போகுமோ போய் அது செயலிழந்துவிடும். அதே போல் சேலம் மாவட்டத்தில் சங்ககிரிக்கு வடக்கேயும் மழை. அடுத்தபடியாக காங்கேயம் தற்பொழுது மழை உருவாகி கொண்டிருக்கிறது. காங்கேயத்திற்கு ஒரு ஆறரை மணிக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. காங்கேயம் காங்கேயம் கொடுத்து அவினாசிப்பாளையம் வரைக்கும் கூட அந்த மழைப்பொழிவு கொடுக்கலாம். அவினாசிப்பாளையம் மற்றும் கள்ளிப்பாளையம் மற்றும் காமநாயக்கம்பாளையத்துக்கு கூட அந்த மழைப்பொழிவு கொடுக்கலாம். இப்படி இன்றைய வானிலை இப்படி அமைந்திருக்க வரக்கூடிய பத்தாம் தேதி வரைக்கும் இப்படித்தான். அதிகாலை நேரத்தில் பனிப்பொழிவு இருக்கும். பொழுது விடியும் பொழுது அது மழைத்துறலாக மாறும். வெயில் வந்ததும் வெப்பம் உயர்ந்ததும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கும். இன்றைக்கு தேதி நாலு. இதில் ஐந்தாம் தேதியை விட ஆறாம் தேதியை விட ஏழாம் தேதி கொஞ்சம் கூடுதல் பரப்பில் மழை இருக்குது. ஒன்பதாம் தேதி வரை இப்படித்தான். அதாவது வெயிலும் இருக்கும், திடீரென்று மேகம் சூடும். வடகிழக்கு கிழக்கு திசையிலிருந்து மேகம் சூழ்ந்து மேற்கு தென்மேற்கு திசை நோக்கி அந்த மே மழை மேகங்கள் நகரும். அதிகாலையில் பனிப்பொழிவு இருக்கும். பனிப்பொழிவு இருக்கும் பொழுது மழை வராது என்ற ஒரு உங்களுக்கு ஒரு மனது மனது சொல்லும். இதன் காரணமாக பூச்சி விரட்டி கூட நீங்கள் அடிக்க முற்படலாம். ஆனால் திடீரென்று மழை வரும். நாள் முழுவதும் மழை இல்லை என்று சொல்வதற்கு வாய்ப்பே இல்லை. இதில் ஏழாம் தேதி எட்டாம் தேதி தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு மாவட்டங்களுக்கும் வாய்ப்பு இருக்கிறது. உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி உள்ளிட்ட பகுதிகளுக்கும் ஏழாம் தேதி எட்டாம் தேதி வாய்ப்பு இருக்கிறது. வரக்கூடிய பத்தாம் தேதிக்குள் ஒரு மிதமான மழைப்பொழிவாவது, பயிர்களுக்கு ஒரு உயிர் கொடுக்கும் மழைப்பொழிவாவது திண்டுக்கல், திருப்பூர், கோயம்புத்தூர் மாவட்டங்களில் பொழியும். இன்றைக்கே காங்கேயம் வந்து கொண்டிருக்கிறது. இப்படி ஆங்காங்கே பொழியும் மழை பத்தாம் தேதிக்குள் ஆங்காங்கே ஆங்காங்கே பொழிந்து பற்றாக்குறையாக இருக்கக்கூடிய பகுதிகளில், அதாவது மழையை எதிர்நோக்கினுடைய விவசாயிகளுக்கு உயிர் கொடுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். இதனை தொடர்ந்து வருகிறது மழை, அதீத மழை. பத்தாம் தேதிக்கு பிறகு டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதி வரை நான்கு வலிமையான நிகழ்வுகள் எல்லாம் ஒரு குறைந்தபட்சம் காற்றழுத்த தாழ்வு பகுதியிலிருந்து புயல் வரை இருக்கிறது. வரக்கூடிய பதினோராம் தேதி வருவது ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நாம் எதிர்பார்த்திருந்தோம். ஆனால் ஒரு நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வரை கூட தீவிரமடையலாம். அதே நேரத்தில் அது ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக கூட தீவிரமடையலாம். இவையெல்லாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய நிலையில் இருக்கிறது. அப்படி வந்தால் இனிமேல் அது வட மாவட்டங்களை நோக்கி நிகழ்வு எதுவும் கரை கடக்காது. டெல்டா மாவட்டங்கள், இலங்கை, தென் மாவட்ட பகுதியை நோக்கி நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நான்கு நிகழ்வுமே டெல்டா, டெல்டாவிற்கு தெற்கே தான் அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் வட மாவட்டங்களுக்கும் இதனால் மழைப்பொழிவை கொடுக்கும்.
ஏற்கனவே வெள்ளம் பாதித்த பகுதிகளுக்கும் சென்னை, திருவள்ளூர் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் மழைப்பொழிவு கொடுக்கும். மழைப்பொழிவு வட மாவட்டங்களுக்கும் வெள்ளம் பாதித்த பகுதிகளுக்கும் இன்னும் மழைப்பொழிவு நிறைவடையவில்லை. ஆகவே இது எதற்கு அறிவிக்கிறேன் என்றால், உடனடியாக நீங்கள் பெரிய அளவிலே ஒரு மராமத்து பணியை செய்து இயல்பு நிலைக்கு திரும்ப வேண்டாம், கொஞ்சம் காத்திருப்போம். மழைப்பொழிவுகள் இருக்கிறது. காரணம் என்னவென்றால், ஒரு நிறைய வ நீர் வழித்தடங்கள்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. இதனால் வரக்கூடிய மழைப்பொழிவு ஒரு சிறு மழைப்பொழிவு கூட ஒரு பாதிப்பை தரலாம். அதனால் அச்சப்பட வேண்டாம். நாம் சொல்வது எல்லாம் முன்னெச்சரிக்கைக்கு தான். ஆகவே வரக்கூடிய பதினோராம் தேதியிலிருந்து வரக்கூடிய மழைப்பொழிவு அனைத்து மாவட்டங்களுக்குமானது. இதுவரை மழை இல்லை மழை இல்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கூடிய மாவட்டங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கும் மழையை விட கூடுதல் மழைப்பொழிவு தான் கண்டிப்பாக கிடைக்கும். இதுவரைக்கும் மழை பெய்யாத மாவட்டங்கள் ஏரி குளங்களை நிரப்பும், அணைகளை நிரப்பும். கண்டிப்பாக இது உண்மை. பொறுத்திருந்து பாருங்கள். வரக்கூடிய பதினோராம் தேதி நிகழ்வு வட இலங்கை மற்றும் டெல்டா மாவட்டங்களுக்கு நெருக்கமாக வந்து வடகடலோர மாவட்டங்கள் மற்றும் வட உள் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் நிறைய மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு பிறகு கரை கடக்காமல் இலங்கை அல்லது மன்னார் வளைகுடா வழியாக குமரிக்கடல் வழியாக அரபிக்கடல் நோக்கி திரும்பும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இப்படி அடுத்த நிகழ்வு அது தென்சீன கடற்பகுதியிலிருந்து ஏற்கனவே வந்து கொண்டிருப்பதாக நான் ஏற்கனவே அறிவித்திருந்தேன். அது வரக்கூடிய பத்தாம் தேதி வாக்கிலே வந்து பதினெட்டாம் தேதி வாக்கிலே கண்டிப்பாக தமிழ்நாட்டின் கரையை தொடும். அது கண்டிப்பாக ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவோ அல்லது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவோ அல்லது ஒரு பெயர் வைக்கக்கூடிய சிறு புயலாக கூட இருக்கலாம். பதினெட்டு பத்தொன்பது இருபது தேதிகளில் வருவதும் ஒரு வலிமையான நிகழ்வாகத்தான் தெரிகிறது. அதுவும் டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் அமையும். நேரடியாக எந்தவித காற்று பாதிப்பையும் அது கொடுக்காவிட்டாலும் கண்டிப்பாக நிறைய மழைப்பொழிவை டெல்டா மாவட்டங்களுக்கும் அது தென் மாவட்டங்களுக்கும் கொடுக்கும். இதுவரை மழை இல்லை என்று ஏக்கத்தில் இருப்பவர்கள் தயவுசெய்து இதெல்லாம் புரிந்து கொண்டு பொறுமை காக்க கேட்டுக்கொள்கிறேன். அனைத்து மாவட்டங்களுக்கும் இதுவரை மழைப்பொழிவு சரியாக கிடைக்காத மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு கிடைக்கும். பதினோராம் தேதியிலிருந்து பதினைந்தாம் தேதி வரை ஒரு நிகழ்வு நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். அது இலங்கை மற்றும் மன்னார் வளைகுடா வழியாக குமரிக்கடல் வழியாக அரபிக்கடல் நோக்கி பயணிக்கும். அடுத்த நிகழ்வு பத்தாம் தேதியிலிருந்து பதினோராம் தேதி வாக்கிலே அங்கே வந்து புறப்பட்டு பதினெட்டு பத்தொன்பது தேதிகளில் நிறைய மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய நிகழ்வாக கண்டிப்பாக நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். நான் ரெண்டு வார்த்தை போட்டிருக்கேன் இதில். நிறைய நிறைய, நிறைந்த பிறகும் நிறைய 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 மழைப்பொழிவு கொடுக்கும் என்பது தான் இந்த பதினெட்டாம் தேதி பத்தொன்பதாம் தேதி நிகழ்வாகவே தெரிகிறது.
அந்த நிகழ்வு இங்கே மழைப்பொழிவு கொடுத்து கொண்டிருக்கும் அதே வேளையில் ஏற்கனவே பிலிப்பைன்ஸ் அருகே உருவாகி வந்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வு வரக்கூடிய பதினான்கு பதினைந்து தேதிகளில் பின்னாலேயே இது இங்கே வந்து மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கும் அதே வேளையில் சுமத்ரா தீவு பகுதிகளுக்கு மேலும் ஒரு நிகழ்வு பதினைந்தாம் தேதி வாக்கிலே வந்துவிடும். அந்த பதினைந்தாம் தேதி நிகழ்வு இருபதாம் தேதி அல்லது இருபத்தி ரெண்டாம் தேதி வாக்கிலே பின்னாடியே வந்து மழைப்பொழிவு நிறைய பதினெட்டு தேதி வரைக்கும் ஒரு நிகழ்வு கொடுத்துவிட்டு சென்ற உடனேயே இருபது இருபத்தி ரெண்டு தேதிகளிலே அடுத்த நிகழ்வு வந்து நிறைய மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. ஆக பெரும்பாலும் நிகழ்வு டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் மற்றும் இலங்கையாக அமைந்தாலும் மழைப்பொழிவு நேரடியாக மழைப்பொழிவு தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் கொடுக்கும். ஆனால் வடகிழக்கு காற்று சென்னை மற்றும் வடகடலோர மாவட்டங்களில் நுழைந்து வட மாவட்டங்களுக்கும் வடகடலோர மாவட்டங்களுக்கும் வட உள் மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும் கண்டிப்பாக. ஆக இப்பொழுதே வெள்ளம் பாதித்திருக்கிற நிலையில் மேலும் மழைப்பொழிவு டிசம்பரில் நாலு நிகழ்வுகளால் தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் ஒரு நேரடி பாதிப்பை கொடுக்கு. பாதிப்புன்னு சொல்கிறத விட நிறைய நிறையன்னு சொல்லலாம். அப்போ நீங்கள் பாதிப்பாக பாதிப்பு இல்லையான்னு நீங்கள் தான் எடுத்துக்கொள்ளணும். ஆகவே நம்ம எல்லாமே முன்னெச்சரிக்கைக்கு தான் சொல்கிறோம், திட்டமிடுதலுக்கு தான் சொல்கிறோம், புரியுதுங்களா? ஆக பதினோராம் தேதியிலிருந்து முப்பத்தி ஓராம் தேதி வரை நாலு நிகழ்வுகள் இருக்கிறது. அத்தனை நிகழ்வும் தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்குமாக நேரடியாக வரும் இலங்கையை தொட்டு. இருந்தாலும் இந்த நிகழ்வுகள் வட மாவட்டங்களுக்கும் நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதில் மாற்றமில்லை. நேரடியாக வந்து குறிப்பிட்ட பகுதிகள் அதிகம் கொடுக்காமல் தொலைவில் இருந்து கொண்டு வட மாவட்டங்களுக்கும் வட உள் மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும், கண்டிப்பாக வடகடல் ஓரம் கொடுக்கும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஆக கிறிஸ்மஸுக்கு முன் ஒரு நிச்சயமாக ஒரு வலு வலிமையான ஒரு காற்றுடன் கூடிய மழைப்பொழிவு இருக்கும். கிறிஸ்மஸுக்கு முன் இருபத்தி ரெண்டாம் தேதி வாக்கிலே அது எதிர்பார்க்கப்படுகிறது. இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு தேதிகளில் அது எதிர்பார்க்கப்படுகிறது. இருபத்தி நாலுக்குள் அது நிறைவடைந்துவிடும். ஆக இந்த மூன்று நிகழ்வுகள், பதினோராம் தேதி நிகழ்வு, பதினெட்டாம் தேதி நிகழ்வு, இருபதாம் தேதிக்கு மேல் இருபத்தி ரெண்டாம் தேதி நிகழ்வு என்று கிறிஸ்மஸுக்கு முன் மூன்று நிகழ்வுகள் நிறைய நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும் நிகழ்வுகளாக அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து டிசம்பர் இறுதி வாரத்தில் கிறிஸ்மஸுக்கு பிறகு இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதிக்குள் மேலும் ஒரு வலிமையான நிகழ்வு, அது தென் மாவட்டங்களுக்கானது. கண்டிப்பாக முதல் மூன்று நிகழ்வு டெல்டா மாவட்டம் வந்து தொட்டு தென் மாவட்டங்களுக்கு போகலாம், இலங்கைக்கு போகலாம், அல்லது இலங்கை தொட்டு தென் மாவட்டங்கள் வந்து டெல்டா மாவட்டங்கள் வந்து இலங்கைக்கு போகலாம். ஆனால் கடைசி நிகழ்வு இலங்கை கடந்து மன்னார் வளைகுடா வரக்கூடியது. அதுவும் மன்னார் வளைகுடா வந்து அனைத்து மாவட்டங்களுக்கும் நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். இவையெல்லாம் சொல்வது ஒன்று, மழை இல்லாதவர்கள் நம்பிக்கை ஏற்படுத்துவதற்காக ஒன்று, மழை இல்லையே பெய்யவில்லையே எனக்கு பெய்யும் என்ற நம்பிக்கை இல்லை என்று சொல்லிக்கொண்டே இருப்பவர்களுக்காக இந்த அழுத்தம் திருத்தமான ஆய்வறிக்கையை சமர்ப்பிக்கிறேன்.
மேலும் மழை நிறைய இருக்கிறது டெல்டாவிற்கும் தென் மாவட்டங்களுக்கும், ஏற்கனவே மழை பெய்த மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் என்பதை நிகழ்வு அரபிக்கடலுக்கு தமிழ்நாடு ஊடாக இரண்டு நிகழ்வாவது கரை கடந்து போகும். இரண்டு நிகழ்வு மன்னார் வளைகுடா வழி குமரிக்கடல் போகும். ஆக ரெண்டு நிகழ்வு கரை கடந்து போகும்பொழுது நிறைய மழைப்பொழிவு உள் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் அங்கும் நிறைய நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். இவையெல்லாம் தொடர்ந்து வரக்கூடிய நாட்களிலே துல்லியத்துடன் உறுதிப்படுத்தி துல்லியமான மேலும் துல்லியமாக அதாவது உங்கள் ஊருக்கு எப்படிப்பட்ட மழைப்பொழிவை கொடுக்கும் என்பது, எந்த தேதியில் எங்கே வழித்தடம் அமையும் என்பதெல்லாம் வரக்கூடிய நாட்களிலே அதை உறுதிப்படுத்தி அறிவிக்கலாம். இதன் காரணமாக நீங்கள் தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கைக்குள்ளே இணைந்திருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அச்சம் பீதி வேண்டாம். தொடர்ந்து நிகழ்வு இருக்கிறது, மழைப்பொழிவு இருக்கிறது என்ற நம்பிக்கைக்கும் முன்னெச்சரிக்கை எடுத்துக்கொள்வதற்குமானதை தவிர அச்சம் பீதி தயவுசெய்து தவிர்த்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். நன்றி.